Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். Greenland Mettur சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி சுவையான ஒரு உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. தக்காளி ஒரு பழுத்த தக்காளி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம், தேங்காய் ஒரு 40 கிராம் இருக்கும், கசகசா. இது தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன். இங்கே அரைக்கிறதுக்கு சோம்பு, 2 கிராம்பு, பட்டை வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுக்கலாம். பூண்டு வச்சுருக்கேன். இஞ்சி கூட கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு, ஏலக்காய்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை போட்டு வணக்கிட்டு தக்காளியும் போட்டு வணக்கிட்டு உருளைக்கிழங்கு போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்ட வேண்டியதான். பாருங்கள், இப்போ இது எல்லாம் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம அரைச்சி ஒரு குண்டாவில் ஊற்றி வச்சிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி இருக்கேன். இதெல்லாம் நம்ம போட்டு தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து மஞ்சள் தூள் போட வேண்டியதில்லை, அதனால் வந்து கொஞ்சம் கலர் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். இந்த குருமா வந்து இடியாப்பத்துக்கு, இட்லிக்கு, ஆப்பத்துக்கு, தோசைக்கு, ஊத்தப்பம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடலினாலும் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி போட்டு தக்காளியும் கொஞ்சம் வதங்குற வரலும் கொஞ்சம் அப்படியே வதக்கிட்டுருக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கு அப்படிங்கிறனால சும்மா லைட்டாக 2 பரட்டு பரட்டினா போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை ஊற்றிடலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். மஞ்சத்தூள் போட வேண்டியதில்லை. தக்காளி போட்டதுனால லைட்டாக அந்த ரெட்டிஸ் இருக்குது. தக்காளி போடாமல் இருந்தால் நல்லா ஒயிட் குருமா மாதிரியே இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குருமா கொதிச்சிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இட்லியும் உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இடியாப்பம், தோசை, இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்னென்ன ஆட்டம் போட போறாளோ? எனக்கு ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அக்காவையும் தர்ஷினியும் அங்க விட்டுட்டு வந்துட்டோம் தனியா. அவங்க என்ன பண்ண போறாங்களோ எனக்கு பயந்து வருது.